வணக்கம் நண்பர்களே, உங்கள் எல்லோரையும் இந்த அற்புதமான கதைக்குள் அன்போடு வரவேற்கிறேன். சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அல்லது வாங்கணும், இதுதான் நம்மில் பலருடைய மிகப்பெரிய கனவு. ஆனா அந்த கனவுக்கும் நமக்கும் இடையில மலை போல நின்னு பயமுறுத்துற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் வங்கி கடன். பெரும்பாலானோர் கடன் இல்லாம எப்படிப்பா வீடு வாங்குறது அப்படின்னு சலிச்சுக்கிட்டு வாழ்நாள் முழுக்க வட்டிக்காக உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறது நம்ம முன்னோர்கள் யாருமே வெளியே சொல்லாத ரகசியமாய் பாதுகாத்த ஒரு வாழ்க்கை சூத்திரம். இந்த கதையில வர்ற ஒரு சாதாரண இளைஞன் எப்படி பெரிய கடனை தலையில சுமக்காம சாமர்த்தியமா ஆனந்தமா தன் கனவு வீட்டை கட்டினா அப்படிங்கறது பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்ல, உங்க வாழ்க்கையும் மாத்த போற நிஜம். கவனமா கேளுங்க. நம்ம கதையின் நாயகன் ஆதித்யன். ஆதி ஒரு தனியார் கம்பெனியில நல்ல சம்பளத்துல வேலை செஞ்சாலும் அவனுக்கு ஒரு நிரந்தரமான திருப்தி இல்ல. காரணம் வாடகை வீடு. ஒவ்வொரு மாசமும் வர்ற வாடகை தொகையை பார்க்கும்போதெல்லாம் அடடா, இது அடுத்தவங்க பாக்கெட்ட நிரப்பிருமே நூ ஒரு வலி இருக்கும். அவனோட நண்பர்கள் எல்லாரும் எப்படியாவது ஒரு பெரிய வீட்டை பேங்க்ல லோன் போட்டு வாங்கணும் அப்படின்னு பேசும்போது ஆதி மட்டும் அமைதியா இருப்பான். அவனுக்கு பேங்க் லோன்ங்கிற வார்த்தையே ஒரு பாரமா தெரிஞ்சுது. காரணம், அவங்க அப்பா லோன் வாங்கி அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாமே கண்ணு முன்னால வந்துட்டு போச்சு. ஆதி ஒரு நாள் ராத்திரி யோசிச்சுக்கிட்டே இருந்தான். எதுக்காக இவ்ளோ பெரிய தொகையை கடனா வாங்கணும்? எல்லாரும் பண்றாங்கன்னு நானும் பண்ணணுமா? இந்த கேள்விதான் அவனுடைய வாழ்க்கை பாதையே மாத்துச்சு. அப்போ அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. பொதுவா எல்லாரும் என்ன செய்வாங்க? ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லனா தங்கம், பங்குச்சந்தைன்னு எங்கேயோ முதலீடு பண்ணுவாங்க. அதுல வர்ற பணத்தை ஒரு 10 வருஷம் கழிச்சு எடுத்து வீட்டு லோனோட சேர்த்து கட்டுவாங்க. ஆனா ஆதி வேற மாதிரி யோசிச்சான். அவன் எடுத்த முதல் முடிவு, வீடு கட்டுறதுக்குன்னு லோன் வாங்காம நிலம் வாங்க லோன் வாங்கலாம். ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு அல்லது பங்களா வாங்குறத விட ஒரு சின்ன நிலம் வாங்குறதுக்கு லோன் போடுறது தொகை ரீதியாகவும் வட்டி ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு வருஷம் நல்லா தேடி நகருக்கு கொஞ்சம் வெளியில, ஆனா எதிர்காலத்துல கண்டிப்பா டெவலப் ஆகும்னு தெரிஞ்ச ஒரு சின்ன இடத்துல ஒரு குறைந்தபட்ச முதலீட்டுல ஒரு சின்ன துண்டு நிலத்தை வாங்கினான். இப்போ அவனுக்கு பேங்க்ல கடன்னு இருக்கிறது வெறும் நிலத்துக்கான சின்ன லோன் மட்டும்தான். இப்ப ஆதி நிலத்தை வாங்கிட்டான். அடுத்தது என்ன? வீடு கட்டணும். மொத்தமா பணத்தை போட்டு பிரம்மாண்டமான வீடா கட்டணும்னு ஆதி நினைக்கல. அப்போதான் அவனுடைய வாழ்க்கையில ரெண்டாவது ரகசியம் வெளிப்படுது. ஆதித்யன் ஒரு கம்பெனில வேலை செஞ்சானோ அவனுடைய சம்பளத்துல கிட்டத்தட்ட 10 முதல் 15% வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் ஒதுக்கி அதை அப்படியே வீட்டுக்கான மெட்டீரியல்ஸ் வாங்க பயன்படுத்த ஆரம்பிச்சான். முதல் மாசம் சிமெண்ட் மூட்டைகளை வாங்கி குவிச்சான். அடுத்த மாசம் இரும்பு கம்பிகளை மொத்தமா வாங்கினான். அடுத்த 6 மாசம் கழிச்சு செங்கற்கள், மணல்னு அடிப்படை பொருட்களை சேர்த்துட்டான். ஏன் இப்படி பண்ணா? ஒரு கட்டிட வேலையை ஆரம்பிக்கும் போது மெட்டீரியல்ஸ் வாங்குறத விட இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் விலை குறையும் போதெல்லாம் மொத்தமா வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது அவன் பணத்தை கிட்டத்தட்ட 20% வரைக்கும் சேமிச்சான்.
ஏன்னா கட்டுமான பொருட்களோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஆதிக்கிட்ட நிலம் இருக்கு, வீடு கட்ட தேவையான முக்காவாசி மெட்டீரியல்ஸ் கையில இருக்கு. இப்போதான் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்துச்சு. ஆதித்யன் தான் இவ்வளவு தூரம் ரகசியமா செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயங்களை தன்னுடைய நீண்டகால நண்பன் கவின் கிட்ட சொன்னான். கவின் ஒரு சின்ன லோக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஆதி, இப்போ மெட்டீரியல்ஸ் இருக்கு, வேலையை ஆரம்பிக்கணும். ஆனா மொத்தமா கூலி கொடுத்து வேலை பார்க்க என்கிட்ட பணம் இல்லடா, என்ன பண்றதுனே தெரியலன்னு கவின் கிட்ட புலம்பினான். கவின் சிரிச்சான். டேய், இவ்வளவு தூரம் யோசிச்ச நீ இப்ப வந்து கவலைப்படுறியே, நான் இருக்கேன்ல. கவின் கொடுத்த யோசனை ஆதிவோட சிந்தனைக்கு அப்பாற்பட்டதா இருந்துச்சு. பொதுவா ஒரு வீட்டை முழுசா கட்டி முடிக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய ஒப்பந்தக்காரர்கள் கிட்ட பணத்தை கொடுத்து மொத்த வேலையும் ஒப்படைச்சிருவாங்க. ஆனா கவின் சொன்னான், இல்ல ஆதி, முதல் மாசம் வெறும் அஸ்திவாரம் போடுறதுக்கான ஆட்களை மட்டும் பிடி, கூலிய கொடு. அடுத்த மாசம் செங்கல் அடுக்கிறதுக்கான ஆட்களை மட்டும் ஒப்பந்தம் செய். அப்படி பார்க்கும்போது ஆதி தன்னுடைய ஒவ்வொரு மாச சம்பளத்துல ஒரு பகுதியை மட்டும் செலவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் வேலையை முடிச்சான். ஒரே நேரத்துல பெரிய தொகையை கூலியா கொடுக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லாம போச்சு. சாதாரணமா இந்த மாதிரி பகுதி பகுதியா வேலை வாங்கினா வேலை இழுத்துக்கிட்டே போகும். ஆனா ஆதியோட நன்மை என்னன்னா, அவன் மெட்டீரியல்ஸை ஏற்கனவே வாங்கி வச்சிட்டான். அதனால ஆட்கள் வந்தா உடனே வேலையை ஆரம்பிக்க முடிஞ்சுது. இப்படி ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா ஆனா உறுதியா ஆதி தன்னுடைய கனவு வீட்டின் கட்டுமானத்தை கிட்டத்தட்ட 3 வருஷத்துல முடிச்சான். பொதுவா ஒரு பெரிய வீட்டை லோன் போட்டு வாங்கினா அதுக்கு வட்டியே பல லட்சங்கள் கோடின்னு சேர்ந்துடும். ஆனா ஆதிக்குன்னு அவன் நிலம் வாங்கினதுக்கான ஆரம்பகால சின்ன லோனை தவிர வேற எந்த பெரிய கடன் சுமையுமே இல்ல. அவன் செலவழித்த மொத்த பணமும் நிலத்தின் உண்மையான விலை, மெட்டீரியல்ஸ் விலை, குறைந்த விலையில் வாங்கியதால் சேமிப்பு, பகுதி பகுதியாக கொடுத்த கூலி. ட்விஸ்ட் என்னன்னா, இந்த 3 வருஷத்துல நகரோட ரியல் எஸ்டேட் விலை கிடுகிடுன்னு ஏறிடுச்சு. ஆதி ஆரம்பத்துல வாங்கின நிலத்தோட மதிப்பு இப்போ பல மடங்கு உயர்ந்தது. அவனுடைய வீடு அவன் செலவிட்டதை விட 3 மடங்கு அதிக மதிப்புடையதா மாறி நின்னது. ஆதித்யன் தன்னுடைய புதிய வீட்டுக்கு குடிபோகும்போது அவனை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா ஆதி, எங்களுக்கெல்லாம் லோன் வாங்குறது கூட தகுதி இல்லைன்னு பேங்க் சொல்லுது, நீ மட்டும் எப்படி கடனே இல்லாம வீடு கட்டிட்டேன்னு கேட்டாங்க. ஆதி சொன்னான், நான் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். பேங்க் லோன் ஒரு உடனடி தீர்வு, ஆனா அது ஒரு நீண்ட கால பிரச்சனை. நான் தேர்ந்தெடுத்தது உடனடி பிரச்சனை இல்லாவிட்டாலும் ஒரு நீண்டகால தீர்வு. இதுக்கு பேரு தான் சாமர்த்தியமான முதலீடு. நண்பர்களே, கடன் வாங்காமல் வீடு வாங்குவது என்பது சாத்தியமே. உங்களுக்கு தேவையெல்லாம் கொஞ்சம் பொறுமை, ஒரு தெளிவான திட்டமிடல் மற்றும் எல்லாரும் சொல்றாங்கன்னு போகாமல் தனியா யோசிக்கக்கூடிய துணிச்சல். இந்த கதையை மனசுல வச்சுக்கோங்க. உங்களாலையும் கடன் சுமை இல்லாமல் உங்களுடைய கனவு வீட்டை நிஜமாக்க முடியும். உங்களுக்கு இந்த ரகசியங்கள் பயனுள்ளதா இருந்ததா? ஆதித்யன் பயன்படுத்திய இந்த 3 ரகசியங்களையும் உங்க வாழ்க்கையில பயன்படுத்துவீங்கன்னு நம்புறேன். இந்த உண்மை ரகசியங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம kathai sollava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.